நமது சவுத் வாய்ஸ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் எம்டிஆர் ஜோதிடம் மற்றும் திருமண தகவல் மையம் இதை நடத்தி கொண்டிருக்கும் நண்பர் மாதவர் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அவர் வந்து இந்த திருமண அஹ், தகவல் மையத்தை நடத்தி இந்த வரன் பார்க்கிற விஷயங்கள், அதாவது மணமகனுக்கு மணமகளும் மணமகளுக்கு மணமகனும், இதோடு சேர்த்து அவர்களுக்கான அந்த ஜாதகம் பார்க்கிற பணியையும் செய்து வருகிறார். அவரிடமே கேட்போம், இன்னும் என்னென்ன அவர்கள் வந்து இந்த திருமணம் சம்பந்தமாக செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். வாங்க.
இந்த திருமண தகவல் மையம் ஆரம்பிச்சதே நான் வந்து நோக்கமே ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வந்து குறைஞ்ச கட்டணத்துல செலுத்தணுன்றது தான் எங்களுடைய விருப்பமே.
ம்.
ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, திருமண தகவல் மையம் நடத்தணும்னு சொல்லிட்டு காசு நிறையா வந்து
ஆமா ஆமா ஆமா
பிடிங்கிறாங்க.
ஆமா
ஆனா அந்த கா இதை வந்து நாம் அதை மாதிரி பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
நம்ம வந்து குறைஞ்ச கட்டணத்துக்கு தான் பண்ணணுன்றது எங்களுடைய விருப்பம். அதாவது குறைஞ்ச கட்டணம்னு சொன்னால் பொண்ணுக்கு வந்து பணமே வாங்குறது இல்லைங்க, பதிவு பண்ணுறதுக்கு கட்டணம் வாங்குறது இல்லை, வாங்குறது பையனுக்கு மட்டும் இரநூறுவா கட்டணம் வாங்குறோம்.
ஆ வாங்குறதில்ல. வெரி குட். ம் ம்
அந்த பணம் எனக்கு இரநூறு, எதுக்காக இரநூறுவான்னா அவங்க ஃபோட்டோவுக்கு நம்ம ஒரு ஆள் போய் அவங்க வந்து அவங்க வீட்டில் போய் அவங்க உண்மையான இதுவோ என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு வர்றதுக்காக அந்த இரநூறுவா பதிவு கட்டணம் மட்டும் நாங்கள் வாங்குறோம்.
ம் ம்
இன்னொரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வரன் தேடணும் அப்படின்னு போதும்போது இன்னும் ஒரு ஜோதிடர் போய் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம் ம் புரியுது புரியுது.
அந்த அவரு வந்து நல்லதை சொல்றாரா கெட்டது சொல்றாரான்றது யாருக்கும் தெரியாது, தெரிய மாட்டேங்குது.
ம்
அப்ப இவன் நம்மள்ட்ட வந்து கட்டணத்தையும் வாங்கிட்டு நம்ம பதிவும் பண்ணிட்டு அப்புறம் அவங்க ஜா ஜாதகத்தை வச்சு வேற ஒருத்தரை வந்து இப்போ பார்க்கும்போது சில தவறுகள்லாம் வந்து நடந்துட்டு இருக்குது.
ம் ம்
நாங்கள் பண்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் இது, இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து அடுத்தது வந்து கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் வந்து பண்ருட்டி, விருதாச்சலம், விழுப்புரம் மாவட்டம், அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை.
ம் ம் ம்
அந்த உளுந்தூர்பேட்டை மொத்தம் அந்த நாலு நாலு தாலுகாக்களையும் ஒரே இடமா இணைச்சி தான் நாங்கள் இப்போ செய்ய போகிற இது இருக்குங்க.
ம்
இது தவிர தமிழ்நாடு முழுவதும் வரன் எங்கெங்கெல்லாம் வந்து அவங்க பொண்ணுக்கும் பையனுக்கும் வரன் தேடுறாங்களோ அவங்களும் பதிவு பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
இந்த மூணு மாவட்டத்திலையும், அதாவது க கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், இந்த மூணு மாவட்டத்திலையும் மொத்தம் உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விருதாச்சலம், பண்ருட்டி, இந்த நாலு ஊர்ல ஒவ்வொரு மாசமும் ஒரு முகாம் நடத்துறோம்.
கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். ம் ம்
அந்த முகாம்ல யார் யாருக்கு வந்து பொண்ணு தேடுறாங்களோ, இல்ல பையனுக்கு வந்து பொண்ணு தேடினாலும் சரி, இல்ல பொண்ணு பொண்ணுக்கு பையன் தேடினாலும் சரி, அவங்களுக்கு நம்ம கையில வந்து பதிவு பண்ணிட்டா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நாங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உளுந்தூர்பேட்டையில நடக்குதுங்க, நீங்க வந்து அங்க கலந்துங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிவிச்சோம்.
ம் ம் ம்
அப்போ அவங்க வந்துட்டு பிற்பாடு அன்னைக்கு மதிய சாப்பாடு ஃப்ரீ.
ம் ம் மதியம் சார்.
அவங்க வர்றவங்களுக்கு அவங்க அம்மா வருவாங்க, அவங்க அப்பா வருவாங்க, அவர் மாப்பிள்ளை வருவார், இல்லைன்னா பொண்ணு பொண்ணு வருவார்.
ம் ம், பெண்ணு அழைச்சிட்டு வராங்க. ம் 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 ம்
அந்த மூணு பேருக்கும் மதிய சாப்பாடு ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
அதுக்கு அந்த நுழைவு கட்டணமா, அதாவது எப்படின்னா இந்த முகாம் நடத்தக்கூடிய இடத்துல நுழைவு கட்டணமா ஆயிரம் ரூபாய் அன்னைக்கு வந்து ஃபீஸ் வாங்குறோம்.
ம் ம் ம்
எதுக்குன்னா அந்த ஒரு ஒரு டைம் தான் ஃபீஸ், அப்புறம் திரும்ப வந்து வாங்க மாட்டோம்.
ஆ சரி.
இந்த இரநூறுவா பதிவு கட்டணம் இருந்தீங்களா, அது வந்து ரெண்டு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு எந்த விதமான அமையலைன்னா திருப்பி நூறு ரூபாய் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துட்றோம்.
ஆமா. ம் ம் ஆ, நூறு ரூபாய் பாதி கொடுத்துட்றீங்க.
பாதி பணம் நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஆ ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மளால முடியல. இப்போ யாருமே இது வரைக்கும் வந்து பணத்தை வந்து வாங்கிட்டு கொடுக்குறவங்க யாரும் கிடையாது.
புரியுது.
நாங்க மட்டும் ரெண்டு மாசத்துல வந்து அவங்களுக்கு வந்து வரணும் அமையல, அவங்க ஜாதகம் பொருத்தம் வரல அப்படின்னு சொன்னா அந்த இதுக்கு வந்து நாங்க பணத்தை வந்து திருப்பி அவங்களுக்கு கொடுத்துறோம்.
ம் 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 ம்
நாங்க வந்து பதிவு பண்ணும்போது பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கிட்ட கையெழுத்து போட்டு உங்களுடைய பையனுக்கும் பொண்ணுக்கும் முகாமில் க வந்து ஜாதக ரீதியா பொருத்தம் எல்லாம் பார்த்து அந்த பொருத்தங்களை சரியா இருக்குன்னு சொன்னாதான் அவங்களுக்கு வந்து அந்த முகாம்ல கலக்க வைப்போம்.
ம்
அப்படி கலங்கும் போது ஒருத்தர் கிடையாது, அந்த பொருத்தம் மொத்தம் பொருத்தம்ன்றது வந்து மொத்தம் அவங்க எட்டு பொருத்தம் இருந்தா போறோங்க.
ம்
அந்த எட்டு பொருத்தத்துல ஒருத்தருக்கு ஆறு பொருத்தம் இருக்கும், இன்னொருத்தருக்கு வந்து ஏழு பொருத்தம் இருக்கும், இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பொருத்தம் வரும்.
ம் ஆமா ஆமா. அது
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் கூட வரும். இந்த இந்த ஆமா, அவங்கள எல்லாத்தையுமே வர வச்சிரும்.
அது எது பெரும்பான்மையான பொருத்தமா இருக்குதோ அவங்களுக்கு தான் அது கரெக்டா இருக்கும். ம்
மாப்பிள்ளைக்கு உள்ள வரன்களும் பொண்ணுக்கு உள்ள வரன்களையும் எந்தெந்த இது எது ஜாதகத்தின் ரீதியா வந்து பொருத்தம் வருதோ அவங்க எல்லாருமே முகத்துக்கு முகாமுக்கு வந்துருவாங்க.
ம் ம்
அப்ப நாங்க நேரடியா பண்ணாம அவங்களே வந்து பேசிக்கலாம்.
ம் அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பேசிக்கணும்.
அவங்களே ஒருத்தருக்குள்ள பேசிக்கிட்டு சரி நாங்க சொல்லுவோம், இந்த மாதிரி எங்க இவங்களுக்கு வந்து இந்த மாப்பிள்ளைக்கு வந்து எட்டு பொருத்தம் இருக்குது, இவங்களுக்கு வந்து ஆறு பொருத்தம் இருக்குது, இவங்களுக்கு பத்து பொருத்தம் இருக்குது, உங்க இது உங்களுக்கு எது இவங்களுடைய தகுதி இவ்வளோ, இவ்வளோ படிச்சிருக்காரு, இல்லை இவ்வளோ வேலையில் இருக்காரு, இல்லை சொத்து பத்துல இவ்வளோ இருக்கு, இதுக்கு உங்களுக்கு எது எந்த மாப்பிள்ளை உங்களுக்கு சம்மதம் சொல்றீங்களோ அவங்கள்ட்ட கூட்டி நீங்கள் நேராக பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ரெண்டு பேரையும் வந்து என்னை இணைச்சி அவங்கள பேசுவோம்.
ம் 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 ம்
இன்னொன்று வந்து கேட்க வந்தீங்களே, நீங்கள் வந்து மற்றவங்கெல்லாம் காசு எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னீங்களே, நாங்கள் இந்த ஆயிரம் ரூபா வந்து இந்த நுழைவு கட்டணம்னு சொல்லி அன்னைக்கு உங்களுக்கு சொல்லிட்டு பிற்பாடு இந்த முகாம் நடத்தும் போது ஆயிரம் ரூபாய் பீஸ் வாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் அந்த பீஸ் மட்டும்தான் அவங்களுக்கு பீஸு.
ம் ஆமா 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 ஆமா. ஃபீஸ், என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குனீங்க. ம்
அடுத்தது ரெண்டு பேரும் இணைஞ்சு அவங்க ரெண்டு பேரும் திருமணம் நிச்சயம் பண்ண பிற்பாடு அவங்க நிச்சயதார்த்தமும் வைப்பாங்க.
ம் திருமணம். ம் ஆமா.
இப்போ இந்துக்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயதார்த்தம்னு வைப்பாங்க.
நிச்சயதார்த்தம் வைப்பாங்க. ஆமா
இல்லை நிச்சயதார்த்தம் இல்லைன்னா மாப்பிள்ளை அழைப்பு பொண்ணு அழைப்புன்னு சொல்லி ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் கலந்துக்குவாங்க.
ஆமா ஆமா. ம்
அன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா மட்டும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் மட்டும் கொடுக்கணும்.
ஆ ம் சரி.
பொண்ணு வீட்டுக்காரர் வந்து ஆயிரம் ரூபா தான். அப்போ இது ஒரு ரெண்டாயிரம், அது ஒரு ஆயிரம் ரூபா, ஆக மூவாயிரம் ரூபா நிச்சய நிச்சயம் வரைக்கும்.
ம் ஆ நிச்சயம் வரைக்கும். திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
கல்யாணம் என்னைக்கு கல்யாணம் தேதி வைக்கிறாங்களோ அந்த தேதி அன்னைக்கு மீதி ரெண்டாயிரம் ரூபாய் அன்னைக்கு தேதி அன்னைக்கு கொடுத்துருவோம்.
ம் ம்
ஆக மொத்தம் ஒரு ஒரு திருமணத்தை வெறும் ஐயாயிரம்.
ஒரு ஐயாயிரம் ரூபாயில ஒரு திருமணத்தை முடிச்சு தரீங்க. ஆமா ஆமா.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அலைச்சல் கிடையாது, இவங்க போய் அவங்கள்ட்ட போய் அடிக்கடி போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க வந்து இவங்கள பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எதுவுமே கிடையாது.
ம் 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 ம்
நேரா முகாமில் வராங்க, அவங்க பொண்ணு வரன் கரெக்டா இருந்தாதான் அவங்க வருவாங்க.
ம்.
சும்மா இருக்கும்ல இவங்க வராங்க, அந்த பொண்ணை பாருங்க, இந்த மாப்பிள்ளைய பாருங்கன்னு நாங்கள் கூப்பிட மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்றது வந்து ரொம்ப நல்ல விஷயமா தான் தெரியுது. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல அந்த வரதட்சணை எவ்வளவு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் அடிப்படையில பெரும்பாலான தரகர்கள் வந்து வாங்குறாங்க, கேட்டு வாங்குறாங்க.
ஆமாங்க,
இப்ப நீங்க வந்து ஒரு குறிப்பிட்டு எங்க நாங்க ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் இப்படிதான் வாங்குறோம் அப்படிங்கறது சொல்றது வந்து ஒரு வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம்.
ஆமாங்க.
இது வந்து நீங்க வந்து சிறப்பா செஞ்சுட்டு வரணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். நண்பர்களே, எம்டிஆர் ஜோதிடம் மற்றும் திருமண தகவல் மையம் நண்பர் மாதவர் அவர்கள் நடத்தி வருகிறார். நீங்க வந்து இந்த உளுந்தூர்பேட்டை அல்லது அவர் அவர் சொன்ன மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் நீங்க வந்து கீழே தெரியுற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட பேசலாம். அவர் வந்து இந்த வரன் பார்க்கிற விஷயங்கள் வந்து பல ஆண்டுகளா அவர் வந்து பண்ணிக்கிட்டு வர்றாரு. நீங்க தொடர்பு கொண்டு உங்கள் மகனுக்கு மகளோ அல்லது மகளுக்கு மகனோ வேண்டும்னு அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். உங்க ஜாதகத்தை கொடுத்தா கூட அவர் பார்த்து அந்த பொருத்தம் பார்க்கக்கூடியவரா இருக்கிறாரு. அதனால நீங்க கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அவசியம் பேசி பயனடைங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன்.